உங்க பேர்ல நீங்க இடம் வாங்குறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் மானியமா அரசாங்கம் உங்களுக்கு தருதுன்னா உங்களால நம்ப முடியுதா? நீங்க நம்பலனாலும் இதுதான் நெசம். அரசாங்கம் அஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் உங்களுக்கு தராது. நீங்க வாங்கின அந்த இடத்தை உங்க பேர்ல பதிவு பண்றதுக்கு முத்திரைத்தாள் கட்டணமும் கிடையாதாம், பதிவு கட்டணமும் கிடையாதாம். கேட்கறதுக்கு ரொம்ப செம்மையா இருக்குல்ல. இப்போ இந்த வீடியோல நீங்க உங்க பேர்ல இடம் வாங்குறதுக்கு அரசாங்கத்தில இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் மானியமா பெறுவதற்கு உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் வேணும், அதுக்கப்புறம் உங்க கையில இருக்கிற போனை பயன்படுத்தியே எந்த ஆபீஸுக்கும் போகாம ரொம்பவே ஈஸியா வீட்டுல இருந்தபடியே எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா விரிவா பாத்துடலாம். முதல் தகுதி உங்களுக்கு பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். அடுத்ததா யார் அப்ளை பண்றாங்களோ அவங்களுடைய ஆண்டு வருமானம் மூணு லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா இருக்கணும். ஐயா எனக்கு வருஷத்துக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா தான் வருமானம் இருக்கு அப்படின்னு நீங்க உங்க வாயால மட்டும் சொன்னா போதாது. அதுக்கு பதிலா விஏஓ ஆபீஸ்க்கு போய் வருமான சான்றிதழ்ல இவர் ஆண்டுக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கறத எழுதி வாங்கணும். அதுக்கப்புறம் முக்கியமா யார் அப்ளை பண்றாங்களோ அவங்க பேர்ல கண்டிப்பா விவசாய நிலம் இருக்கக்கூடாது. இதுல இருக்கிற ட்விஸ்ட் என்னன்னா அவங்களுடைய தொழில் கண்டிப்பா விவசாயமா தான் இருக்கணும். அதாவது யார் அப்ளை பண்றாங்களோ அவங்க பேர்ல விவசாய நிலம் இருக்கக்கூடாதான், ஆனா அவங்க தொழில் விவசாயமா தான் இருக்கணுமா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா யார் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் மானியத்துக்கு அப்ளை பண்றாங்களோ அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த யாருமே வேற எந்த ஒரு மானியமும் அரசாங்கத்துல இருந்து அவங்க பெற்றிருக்க கூடாது. இது எல்லாம் தான் பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் மானியம் வாங்குறதுக்கான தகுதின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்துல அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கான மானியம் பெறுவதற்கு இந்த தகுதிகள் மட்டும் போதாது, சில நிபந்தனைகளும் இருக்கு. அது என்னன்னா நீங்க வாங்க போற இடத்த உங்களுக்கு ஒருத்தர் விற்பார் பாத்தீங்களா, அவர் கண்டிப்பா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரா இருக்கக்கூடாது. அதாவது என்னன்னா அவங்க கண்டிப்பா எஸ்சி எஸ்டியா இருக்கக்கூடாது. அதாவது ஷெட்யூல்டு காஸ்ட் மற்றும் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸா இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்த நிபந்தனை என்னன்னா நீங்க வாங்க போற அந்த இடம் நஞ்சை நிலமாக இருந்தா ரெண்டரை ஏக்கருக்கு கம்மியா தான் இருக்கணும். அதே இது புஞ்சை நிலமாக இருந்தா அஞ்சு ஏக்கருக்கு கம்மியா இருந்தா போதும். அதாவது நஞ்சை இடமா இருந்தா அதிகபட்சமா ரெண்டரை ஏக்கர் தான் வாங்க முடியும். அதே இது புஞ்சை இடமா இருந்தா அதிகபட்சமா அஞ்சு ஏக்கர் நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி மானியத்துல நீங்க வாங்கின அந்த இடத்தை கண்டிப்பா பத்து வருஷத்துக்கு விற்க கூடாது. அதே மாதிரி உங்க குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல அந்த இடத்தை மாத்தணும்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நீங்க மாத்திக்கலாம். அடுத்து இதுல இருக்கிற இன்னொரு சலுகை என்னன்னா இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு பத்து லட்ச ரூபாய் இடத்தை வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு லட்ச ரூபாய் அரசாங்கம் மானியமா உங்களுக்கு கொடுக்கும். அது போக மிச்சம் அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குல்ல, அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணம் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில இந்த திட்டத்தை சொல்லி நீங்க கடனாவே அந்த அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம். ஆனா இது கடன், அதனால கண்டிப்பா நீங்க திருப்பி கொடுக்கணும். அதே மாதிரி இந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்க அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு இடத்தை வாங்குனீங்கன்னா அரசாங்கம் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் முழுசா தராது, வெறும் ரெண்டரை லட்ச ரூபாய் தான் தரும். அதாவது அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா நீங்க எத்தனை லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்குறீங்களோ அதுல ஐம்பது சதவீதம், அதாவது பாதி ரூபாய அரசாங்கம் உங்களுக்கு மானியமா கொடுக்கும். அதுவும் அதிகபட்சமா எவ்வளவு ரூபாய் தருவாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் வரை தருவாங்க. இந்த திட்டத்தை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் தான் கொடுக்குறாங்க. அதனால நீங்க எஸ்சி எஸ்டியா இருந்தா மட்டும்தான் இந்த திட்டத்துல பயன்பெற முடியும். அதே மாதிரி இடம் வாங்குறதுக்காக கொடுக்கிற இந்த அஞ்சு லட்ச ரூபாய் மானியத்தை பெறுவதற்கு பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்போ ஒருவேளை உங்க குடும்பத்துல கணவரும் மகனும் மட்டும்தான் இருக்காங்க, அந்த கணவரோட மனைவி இறந்துட்டாங்கன்னா இந்த கணவருக்கும் மகனுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும். இப்போ இந்த மானியத்தை பெறுவதற்கு எங்கேயுமே போகாம வீட்டுல உட்கார்ந்துகிட்டே எப்படி அப்ளை பண்றதுன்னா உங்க போன கையில எடுத்துட்டு நேரா கூகுள்ல போய் T A H D C one தேடுங்க. அதுக்கப்புறம் இப்ப ஸ்கிரீன்ல வர இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. வெப்சைட் உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுல அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்ளைங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலயும் அப்படியே கீழே வந்தீங்கன்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம்னு இருக்கும். அதை தொட்டு உள்ள என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்கோ அந்த கேள்விக்கெல்லாம் உண்மையா பதில் சொல்லுங்க. அதே மாதிரி உங்க ஆதார் கார்டு, உங்க ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் முத முதல்ல வருமான சான்றிதழ் வாங்க சொன்ன பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிட்டு உங்க அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பாக்குறதுக்கும் நீங்க எங்கேயும் அலையணும் தேவையில்லை. அதையும் இதே வெப்சைட்லயே பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நாம ஒரு இடத்துல அப்ளைங்கிற தொட்டுன்னு ஒரு பேஜ் ஓபன் ஆச்சுல, அந்த பேஜ்லயே மேல பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஆப்ஷனை தொட்டு உங்க அப்ளிகேஷன் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம்.